அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் எமது கட்சியின் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் தலைமையில் எமது செயற்குழு கூட்டமான நடைபெற்றது. அந்த கூட்ட தீர்மானத்திற்கு அமைய எமது கட்சியினால் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலினை எவ்வாறு எதிர்நோக்குவது தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்காக இன்று ஊடக ஊடகவியலாளர்களை அழைத்திருந்தோம். அவை இந்த அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு, கிழக்கு மாகாணத்தை நேசிக்கின்ற, கிழக்கு மாகாணத்தை சுவாசிக்கின்ற, கிழக்கு மாகாண கிழக்கு மாகாணத்தில் தமிழன் இருப்பை நிலைப்படுத்த நினைக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், பொது அமைப்புகள், அரசியலில் ஆர்வமுள்ள இளைஞர் யுவதிகள் அனைவருக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் தலைமையில் கூட்டப்பட்ட கூட்டத்தின் தீர்மானத்துக்கு அமைய பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றோம். அனைவரும் ஒரே கூரையின் கீழ் பயணிப்பதற்காக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இன்று அழைப்பு விடுக்கின்றது. நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் ஒரே கூரையின் கீழ் கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் பாதையின் கீழ் செல்வதற்காக அன்புடன் அழைப்பு விடுக்கின்றோம்.